Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான kathirikkaichutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த chutney செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ chutney ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 7-8 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கிறதால ஒரு 7-8 பல் எடுத்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குச்சுன்னா போதும். இப்போ இது கூடவே 150 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்து வரும். தண்ணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். எண்ணெயிலேயே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கலர் மாறிட்டு இப்படி கத்திரிக்காயை நீங்கள் லைட்டாக அழுத்துனீங்கன்னா தெரியும் பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இதில் 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தக்காளி வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இன்னுமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஆற விட்டுடுங்க. இப்போ chutney நல்லா ஆறி வந்த பிறகு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ chutney பார்த்தீங்கன்னா லேசான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த chutney பார்த்தீங்கன்னா கட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம எப்பவும் chutney தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து chutney தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்ல சுவையான kathirikkaichutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.